அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த டிராகனின் காதல் கதையோடைய எட்டாவது ஒன்பதாவது எபிசோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் இமோகி சியாவோட டீ ஷாப்பில் வேலை பார்க்கணுன்னு கேட்டிருப்பான். அதோட தான் முடிச்சிருப்பாங்க. இந்த எபிசோடோட ஆரம்பத்திலேயே சியா என்ன நினைக்கிறான்னா, இன் உன்னை மாதிரி ஒரு வித்தியாசமான ஆளை வேலைக்கு சேர்த்துக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெளியே என்ன சொல்கிறான்னா, வேலை ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு எங்கள் டீ ஷாப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இப்போதைக்கு வேலை ஆட்களை சேர்த்துக்க முடியாது அப்படின்னு இழுத்துட்டு இருக்கா. அதுக்கு இமோகி கேட்குறான், அப்போ முடியாதுன்னு சொல்கிறியா அப்படின்னு. சியாவும் ஆமான்னு சொல்கிறா. ஆனால் இமோகிக்கு அவனோட சக்திகள் பயன்படுத்துறதுக்கு சியா பக்கத்துல இருந்தே ஆகணும். அதனால இமோகி என்ன சொல்கிறான்னா, அவனை மாதிரி யாராலுமே டீ போட முடியாதான், அவன் தான் ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு அவனே பெருமையாக சொல்லிக்கிறான். ஆனால் அதான் உண்மை. ஏன்னா சியாவோட பாட்டிக்கு கூட நிறையா விஷயம் இமோகி தான் சொல்லி கொடுத்துருக்கான்.
ஜுன்னு
சியாவோட பாட்டிக்கிட்ட இருந்து தான் டீ போடுற விஷயம்லாம் கற்றுட்டு இருந்திருப்பான். அதெல்லாம் தெரியாமல் சியா சொல்கிறா, என்னோடய ஃப்ரெண்டு உன்னை விட நல்லாவே டீ போடுவான் அப்படின்னு ஜுன்னை நினச்சி தான் சொல்கிறா. ஆனால் இமோகி விடுறதா இல்லை, கண்டிப்பாக அங்கே வேலைக்கு சேர்ந்தே ஆகணும்னு என்ன சொல்கிறான்னா, நான் உங்களுக்கு ஸ்பெஷல் குவாலிட்டி டீ இலைகள் தரேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டவுடனே சியாவோட பாட்டி டைரி எழுதியிருப்பாங்க இல்லையா, அதை யோசித்து பார்க்குறா. அந்த டீ இலைகளால் போட்ட டீயை குடித்தவங்களுக்கு நோய்கள் குணமாகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. பாட்டி அவங்க டைரியில் எழுதியிருந்த டீ இலைகளை பற்றி தான் இவனும் சொல்கிறானோ அப்படின்னு இவ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. இவ எதுவுமே பதில் சொல்லாததுனால இம்மூகி எந்திரிச்சு போக போகிறான். உடனே சியா அவனை வெயிட் பண்ண சொல்லிட்டு, இந்த டீல் நல்லா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறா. இவன் இங்கே வேலை பார்த்தான் அப்படின்னா நமக்கு டீ இலைகளும் கிடைக்கும், அதே மாதிரி நிறைய விஷயங்களும் அவங்ககிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறா. இன்னொரு பக்கம் என்ன யோசிக்கிறான்னா, ஜுன் சொன்னதை யோசிச்சு பார்க்குறா. நீ எப்போவுமே உன்னோட ஆர்வ கோளாறுனால பிரச்சனையில் மாட்டிக்கிற அப்படின்னு சொன்னதையும், இவளோட ஆர்வ கோளாறுனால என்னென்ன பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டா அப்படிங்கிறதையும் யோசிச்சு பார்த்துட்டு இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல முடிவெடுத்து இம்மோகி கிட்ட உங்கள் ஆஃபருக்கு ரொம்ப நன்றி ஆனால் அப்படின்னு சியா அடுத்த வார்த்தை சொல்கிறதுக்கு முன்னாடியே டீ ஷாப்போட கதவு திறக்குது. சியாவும் வந்தவங்க கிட்ட இன்னும் டீ ஷாப் திறக்கலை அப்படின்னு சொல்கிறா. வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தா, போன எபிசோடில் சியாவோட டீ ஷாப்புக்கு ஆப்போசிட்டில் நின்று ரெண்டு பொண்ணுங்க செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் வந்திருக்காங்க. ஓ, அப்போ நாங்கள் இப்போது டீ குடிக்க முடியாதா, அப்போ எப்போ தான் திறப்பீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்குறாங்க. அதுக்கு சியா அடுத்த வாரம் தான் நாங்கள் அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறா. இப்போது அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த பையன் இங்கே தான் வேலை பார்க்குறானா, எப்போவும் இங்கே தான் இருப்பானா அப்படின்னு கேட்குறாங்க. சியாவும் அந்த பொண்ணுங்க இமோகியை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு இமோகியை வச்சே இந்த டீ ஷாப்பை பிரபலமாக்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணுங்க கிட்ட இந்த பையன் இங்கே தான் வேலை பார்க்குறான், இங்கே தான் எப்போவுமே இருப்பான் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பொண்ணுங்களும் அப்படியா, அப்போ நாங்கள் அடுத்த வாரம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த சீனில் ஜுன் சியாவோட டீ ஷாப்புக்கு வரதை தான் காமிக்கிறாங்க. அஞ்சாவது எபிசோடில் கிளம்புனவன் இப்போ தான் வரான். உள்ளே வந்து பார்த்தா ஷாக் ஆகிட்டான். ஏன்னா சியா இம்மோகி கிட்ட அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்கா. அடுத்த சீனில் சியா ஜுன் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா. அதுக்கு ஜுன்னு, நீ அவனை வேலைக்கு சேர்த்துக்க போறியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சியா என்ன சொல்கிறான்னா, நான் முதல்ல அவனை வேலைக்கு சேர்த்துக்கல தான், அதுக்கப்புறம் அவன் நல்லா டீ போடுவேன்னு சொன்னான். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அவன் நமக்கு டீ இலைகள்லாம் தரேன்னு சொல்லியிருக்கான். பாட்டியோட டைரியில் எழுதி இந்த டீ இலைகளாக கூட இருக்கலாம் அது அப்படின்னு இம்மோகிக்கு கேட்கக்கூடாதுன்னு ரொம்ப மெதுவாக சொல்கிறா. இப்போது சியா என்ன சொல்கிறான்னா, அவனோட கண்ணை பாரு, அவனோட சின்ன பாரு, அவனோட கண்ணில் ஒரு கடலே தெரியுது, அவன் ஒரு மாடல் மாதிரி இருக்கான், அவனை வச்சு கண்டிப்பாக நம்மளோட டீ ஷாப்பை பிரபலமாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அடுத்த சீனில் சியா டப்பாவை தூக்கிக்கிட்டு படி மேலே ஏறிக்கிட்டு இருக்கா. தடுமாறி கீழே விழுக போகும்போது கரெக்டாக இம்மோகி வந்து பிடிச்சிட்டான். என்னை காப்பாற்றின இளவரசன் நீதானா அப்படின்னு சியா கேட்குறா. என்னோட இளவரசியே உனக்கு அடிபடலையில அப்படின்னு இம்மோகி கேட்குறான். திடீர்னு ஜுன் இடையில இல்லை அப்படின்னு கத்துறான். பார்த்தா இது ஜுன்னோட கற்பனை. இவ்வளோ நேரம் சியா சொன்னதை கேட்டு இவனா அப்படி கற்பனை பண்ணிட்டு கத்திக்கிட்டு இருக்கான் தனியாக. இப்போது ஜுன் சியாவை கூப்பிட்டு, எனக்காக அவனை தயவு செஞ்சு வேலைக்கு சேர்த்துக்காத ஏன் ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறான். சியா ஒத்துக்கலைன்னொன்னே காலிலே விழுந்து கதற ஆரம்பிச்சிட்டான். சியா ஜுன் கிட்ட எதுவுமே சொல்லாமல் இம்மோகி கிட்ட போய் ஏதோ சொல்கிறா. இம்மோகியும் தலையாட்டிட்டு கிளம்புறான். இம்மோகி கிளம்புனதுக்கப்புறம் சியா ஜுன்னை பார்த்து கேட்குறா, இப்போ நிம்மதியா அப்படின்னு. இப்போ நான் நிம்மதியாக என்னோடய டூருக்கு போயிட்டு வருவேன். அஞ்சாவது எபிசோடில் பப்ளிஷர் ஜுன் கிட்ட அவனோட நாவலை ப்ரமோட் பண்ணுறதுக்காக ஒரு டூர் போகணும்னு சொன்னாங்கல்ல, அந்த டூரை பற்றி தான் ஜுன் இப்போ சொல்லிகிட்ருக்கான். அதுக்கு சியா ஜுன் கிட்ட, உன்னோட நாவலை பப்ளிஷ் பண்ணிட்டாங்களா, அந்த டூர் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்குறா. ஜுன்னும் அது அடுத்த வாரம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறான். அடுத்த வாரம் தான் சியாவும் அவளுடைய டீ ஷாப்பை ஓப்பன் பண்ணுறா. அதனால ஜுன் எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையும் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே உனக்கு சொல்லி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறான். சியாவும் அப்படியா நன்றி அப்படின்னு சொல்கிறா. ஜுன்னும் சியா கிட்ட தனியாக இருந்துப்பியா அப்படின்னு கேட்குறான். கண்டிப்பாக நான் தனியாக இருந்துப்பேன் அப்படின்னு சியா சொல்கிறா. அடுத்த சீன்லலாம் என்ன காமிக்கிறாங்கன்னா, ஜுன் சியாக்கு என்னென்னலாம் சொல்லி கொடுத்தாங்கங்கிறத காமிக்கிறாங்க. அதே மாதிரி சியா ஜுன் சொல்லி கொடுத்தது எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறா. ஒரு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜுன் கிளம்ப வேண்டிய அந்த நாளும் வந்துருச்சு. ஜுன் கிளம்பிட்டு, நான் திரும்ப வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும், இது ஒரு லாங் டூர், நீ தனியாக இருந்துப்பல்ல அப்படின்னு ஜுன் கேட்குறான். என்னை பற்றிலாம் கவலைப்படாத, நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு தான் தெரியுமே உனக்கு, நீ பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறா.
ஜுன்னும் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது மனசுக்குள்ளே உன்னை தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போகிறான். ஆனால் சியாக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியலை. அவள் டீ ஷாப் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா தனியாக. அப்போது டீ ஷாப்போட கதவு திறக்குது. சியாவும் வந்துட்டியா அப்படின்னு கேட்குறா. யாருன்னு பார்த்தா imoogi தான் வந்திருக்கான். அதோட இந்த எபிசோட் முடியுது.